மாகத்தை முட்டி வரும் நெடுங்கூற்றான் வந்தால் என் முன்னே தோகை புரவியில் தோன்றி நிற்பாய். சுத்த நித்த முக்தி தியாக பொறுப்பை திரிபுரந்தகனை திரையம்பகனை பாகத்தில் வைக்கும் பரம கல்யாணி தன் பாலகனே. இந்த பாடலின் பொருள், சுத்தமும் நித்தியமுமான முக்தியை வழங்குவதில் வள்ளல் தன்மையுடைய மலையை திரிபுரத்தை எரித்தவனை, மூன்று கண்கள் உடையவனை தனது ஒரு பாகத்தில் வைத்திருக்கும் மேன்மையுடைய கல்யாண குணங்களை பொருந்திய பார்வதி தேவியின் மகனே, ஆகாயத்தை முட்டி வரும் நெடுங்காலன் என் முன்னே வந்தால் தோகையுடைய குதிரையின் மீது ஏறி எனக்கு காட்சி கொடுப்பாய். இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை கூப்பிடுறாங்க. சிவபெருமான் வந்து என்னன்னா திரிபுரத்தை எரித்தவர், அந்த அரக்கனை எரித்தவர், சரிங்களா? மூன்று கண்ணை உடையவர். இவரை வந்து தன்னுடைய ஒரு பாகத்துல வச்சிருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணி தேவி, அவங்களோட வைஃப் கௌரி, சரிங்களா? அந்த அம்மன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வ கல்யாணி அப்படின்னு அம்மனை சொல்லுவாங்க. சர்வ கல்யாணின்னு என்னன்னா ரொம்ப அழகான குணமுடைய தேவி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சர்வ கல்யாணியோட மகன் தான் நம்ம முருகப்பெருமான். அவர் வந்து எப்போ வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமன் வரும்போது அசால்ட்டாக வரமாட்டாராம். அவர் வந்து நமக்கு காட்சி அடிக்கும்போது அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் நிற்பாராம். அவ்வளோ பெரியவரை நம்மளால எதிர்க்க முடியுங்களா? முடியாது. அதனால நமக்கு தேவை முருகன் வரணும். முருகன் வந்து எப்படி வரணுமா? சட்டுன்னு வரணுமா? எதுலன்னா அந்த தோகையுடைய குதிரைனா மயில், அந்த மயில் மேலே ஏறி சட்டுப்புட்டுன்னு வந்து சேருப்பா, என்னை காப்பாத்துப்பா முருகா அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்கே பாடுறார். மிக்க நன்றி.